அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு முஸ்னத் அபு யைலா மற்றும் தபரானி போன்ற ஹதீஸ் நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சலாசத்துன், மூன்று நபர்கள், லா தரா ஆயுனுகும் நார், அந்த மூன்று நபர்களுடைய கண்கள் இருக்கிறதல்லவா, அது நரகத்தையே பார்க்காது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை பாருங்க. கண்கள் நரகத்தையே பார்க்காது என்று சொன்னால் அந்த நபர் கண்கள் உடையவர் நரகத்தின் பக்கமே போக மாட்டார் என்று தான் அர்த்தம். நம்மளுடைய வாழ்க்கையை அதுக்காண்டி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதில் முதலாவது நபர் யார் தெரியுமா? ஐனுன் பாத்தத், அதாவது அல்லாஹ்னுடைய பாதையில் போகக்கூடிய அந்த காலகட்டங்களில் அந்த படை வீரர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி, அந்த மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டியும் இரவு நேரத்தில் கண்காணித்து கண்காணிப்பதற்காக வேண்டி இரவு விழித்திருந்தார் அல்லவா, அப்படிப்பட்ட அந்த நபர்னுடைய கண்கள் நரகத்தையே பார்க்காது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நம்ம தௌபா செய்வோம். தௌபா செய்யக்கூடிய அந்த நேரத்தில் தன்னுடைய பாவத்தை நினச்சி எந்த ஒரு மனிதன் அழுது அழுது கேட்குகிறானோ அந்த அப்படிப்பட்ட அந்த நபர்னுடைய கண்களும் அது நரகத்தையே பார்க்காது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக, ஒரு பொருளை நம்ம பார்க்குறோம், அதை அடையணும் நம்மளுக்கு ஆசை இருக்கிறது. அந்த ஆசை இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் அதை ஹராம் என்று தெரிந்ததற்கு பின்பாக அந்த பொருளை விட்டும் எந்த ஒரு மனிதன் தன்னை தவிர்த்து கொள்கிறானோ, ஆசை இருந்தும் அதை அல்லாஹுக்காக வேண்டி எந்த ஒரு மனுஷன் தவிர்த்து கொள்கிறானோ, அப்படிப்பட்ட அந்த நபருடைய கண்களும் நரகத்தையே பார்க்காது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதே ஹதீஸு ஜாமிஉ திர்மிதி மற்றும் பைஹக்கி போன்ற ஹதீஸு நூற்களில் நபி தோழர் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய அறிவிப்பின் பேரில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த ஹதீஸில் இரண்டு நபர்களுடைய கண்கள் நரகத்தையே பார்க்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய பாதையில் மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி, படை வீரர்களை பாதுகாப்பதற்காண்டி, கண்காணிப்பதற்காக வேண்டி முழித்திருந்த நபருடைய கண்கள். இரண்டாவதாக, தௌபா செய்யக்கூடிய அந்த காலகட்டங்களில், இறைவனை நினைத்து திக்ரு செய்யக்கூடிய அந்த காலகட்டங்களில், குர்ஆன் ஓதக்கூடிய அந்த காலகட்டங்களில் இறைவன் மீது உண்டான அந்த அச்ச உணர்வால் அழுத கண்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க.